ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபது கிலோ கறி இருபது கிலோ அரிசி போட்டு இப்போ பிரியாணி ஆக்க போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நோம்பு திறக்க வரவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்காண்டி. இன்னைக்கு வந்து ரமலான் பத்தொம்போது ஆயிருச்சு. பத்தொம்போதுல இஃப்தார் நிகழ்ச்சிக்கு நம்ம கிங் பாய்ஸ் வளநாடு நண்பர்கள் ப சேர்ந்து நடத்தும் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு பிரியாணி விருந்து செய்கிறாங்க.
ஆணி வச்சு வைக்கிற பாரு.
இதான் தரம்.
கட்டாமுள்ள ஆணி
இதான் சாப்பிட்றது வாட்டில் உள்ளே போகும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அது மாதிரி இல்லை. நம்ம அன்றைக்கி செஞ்ச அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? கீழே இருந்து எடுத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். என்ன பெரிய பாசம் நீங்களா போடுறது? எத்தனை வருஷம் நீங்கள் மழை மழை சாப்பாடு போட்டு சொல்லுங்க.
இப்போ எண்ணெய் வந்து எத்தனை லிட்டர் பாய் ஊற்றிருக்கு?
ஒரு நாலு லிட்டரு ஒரு லிட்டரு நெய்.
நாலு லிட்டர் எண்ணெய், ஒரு லிட்டர் நெய். பட்டை கிராம்பு எவ்வளோ பாய் போட்டிருக்கு?
கிராம் மிளகா ஒரு நூறு போட்டு
நூறு கிராம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் எவ்வளோ பாய்?
அஞ்சு கிலோ
அஞ்சு கிலோ வெங்காயம் போடுறோம். போடுங்க பாய். நல்ல பொன்னிறமாக இருந்தா அந்த மிளகாய், இது வெங்காயம். அடுத்து பச்சை மிளகா எவ்வளோ பாய்? அது ஒரு கிலோவா? ஒரு கிலோ பச்சை மிளகா.
மொத்தம் நூறுமா.
நூறு கிராம் மிளகா பொடி போட்டுக்கோ. அடுத்து மிளகா பொடி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். கடையில் வாங்கியும் போட்டுக்கலாம், நீங்கள் வீட்டில் அரைச்சதும் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ காரமோ காரம் காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம்.
எது வேணாலும் உங்களோட சாய்ஸ். ஆமாம் பாருங்க, நல்லா பொன்னிறமாக எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்க. முருகனை மாதிரி வந்திருக்கா வெங்காயம். இந்த அளவுக்கு இருக்கணும் வெங்காயம் வேகணும்.
புதினா எடுத்துக்கோமா, புதினா கொண்டா.
இது புதினா எத்தனை கட்டு பாய்?
ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு
ஆ, ரெண்டு கட்டு புதினா. நல்லா தலையாக ஆஞ்சி வச்சுக்கோங்க. அந்த குச்சியெல்லாம் எடுத்துட்டு தலையாக ஆஞ்சி வச்சுக்கோங்க. இஞ்சி எவ்வளோ பாய்?
அஞ்சு கரெக்டாக ரெண்டு ரெண்டு
ரெண்டரை கிலோ இஞ்சி. கரெக்டாக ரெண்டரை கிலோ. இருபது கிலோ அரிசி இருபது கிலோ கறிக்கு ரெண்டரை கிலோ இஞ்சி போட்டுக்கோங்க. அடுத்து மூணு கிலோ பூண்டு.
தண்ணி எடுத்துமா. அலசல் ஒரு அலசல்.
அந்த கலரே பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது, ரெட்டிஸாக இருக்கு பாருங்க.
என்னங்க பாய் ஊற்றிட்டுமா?
அடுத்து மல்லித்தலை நாலு கட்டு.
ரெண்டு இதில் போடுங்க.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மொத்தம் வந்து இரநூத்தம்பது கிராமு. இருபது கிலோவுக்கு இரநூத்தம்பது கிராமு வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
தண்ணியில் போட்டுக்கோ. தண்ணியில் போடும். ஓகே ஓகே, அப்புறம் போடணும். தக்காளி எடுமா. போடு போடு போடு.
அடுத்து தக்காளி நாலு கிலோ ஆட் பண்ணிக்குவோம்.
தயிர் எடுத்து, தயிர் எடுத்தா கொஞ்சம் தண்ணி
தயிர் வந்து தண்ணி.
அடுத்து தயிர் ஊற்றிக்குவோம்.
டேய் பிளாஸ்டிக்ல போட்டுறாத தள்ளி.
கறியை தூக்கி தரணும்.
மேலே போய்
நல்லா தெரியுது. ஒண்ணா ஒண்ணா
ஏய்
ஒரு இருபது கிலோ கறி போட்டுக்குவோம். கோழிக்கறி ஒரு பீஸ் ஒன்று ஐம்பது கிராம் கணக்கில் பெட்டிக்கங்க.
எடுத்து போடணும், எடுத்து போடணும். இல்லை கீழே விடணும்.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு பீஸ் உடையாம.
இங்கே இங்கே தூக்கி மேலே மேலே வை. தனித்தனியாக பேச. மண் மண் இருக்கு வழியில.
பார்த்து இப்படி இப்படி கொட்டா.
இருபது கிலோ கறி போட்டாச்சு. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
ஒரு கிலோவுக்கு ஒரு கை.
ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு பிடிச்சபடி உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கணக்கு தெரியும். முக்கால் கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
கொண்ட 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 போதுமா?
இது நூற்றம்பது கிராம் பாதாம் பருப்பை அரைச்சி ஊற்றிருக்கோம்.
தேவைன்னா ஊற்றிக்கலாம்.
தேவைன்னா ஊற்றிங்க. நாங்கள் வந்து இது அந்த ஸ்மெல்லுக்காண்டி ஊற்றுறோம், டேஸ்ட்டு கொடுக்கும் அதுக்காண்டி. உங்களுக்கு சாய்ஸ் தான். நீங்கள் அளக்கிற அரிசி அளக்கிறதுல ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிங்க.
நம்ம ஊற்றிக்கலாம்.
ரெண்டு மூணு.
எப்படி இங்கே பாரு, அப்படியே தூக்கி மேலே வைங்க. அப்படி மேலே வைங்க. ஆ, இதை போட்டு அப்படியே போட்டு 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 கறி கறி கீழே கீழே கொடுத்து பாரு.
அடுத்து இருபது கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸ். இது சீரக சம்பா. ஏங்க சீரக சம்பா.
ஆமாம் சரி, போட்டுமா. இங்கே அந்த கரண்டி மட்டும் போட்டு அதில் ரெண்டு மூடி எடுத்து போடுமா. மூடி எடுத்து போடு. மூடி எடுத்து போடு.
எடுத்து போறா.
மூடி எடுத்து போடு.
தள்ளு தள்ளு.
ஏன் எடுத்துட்டீங்களா?
அவ்வளோ தம் பண்ணணும்ல.
நம்பணுமாடா? அவ்வளோதானா?
தள்ளி போடுவேன் மேலே.
இவனே கவர் பண்ற மாதிரி இருங்க.
உள்ள விட்டுறது.
அதே அதை கீழே தள்ளுறீங்களா? தள்ளி வேணாம், அவ்வளோதான். முறைக்கலாம்ல.
இந்தப்பா ஐயா தபூசு, அது பூ போட வேணாம்.
இந்த துணி இதை பிடிச்சிட்டு.
சரி சரி.
தட்டும்
ஒரு பிட்டு பிடிக்கல. மாடம் நல்லா இருக்கு பத்தியில. இதான் தான் சாப்பிட்றது வாட்டில் உள்ளே போகும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அது மாதிரி இல்லை. நம்ம அன்றைக்கி செஞ்ச அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? ஏய் அம்மா வந்து அந்த நெய்யை ஊற்றி மூடி வந்துட்டு
அபிஷேக் இல்ல அங்கிட்ட அபிஷேக் அபிஷேக் நான் அகிலேஷ் அகில் அகில.
அப்பாவே இது அந்த
கீழே இருந்து எடுத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். என்ன பெரிய பாசம் நீங்களா போடுறது? எத்தனை வருஷம் நீங்கள் மழை பழம் சாப்பாடு போட்டு.
வந்துருச்சு, அவ்வளோதான். எங்கிட்ட பத்து வந்துருச்சு, அங்கிட்டு இருபது வந்துருச்சு. ஒரு ஆள் பைய போட்டு
இங்கே எதுக்கு போகிற? அங்கே போங்கடா, சாப்பாடு தின்னுக்கிறீங்க. ஆ அங்கே வைக்கிற மேலே
போட்டு கொடு, போட்டு கொடு டக்குன்னு. அப்படியே அங்கிட்ட எடுத்து வை.
இதில் வச்சு கொண்டு போயிருங்க. ஒரு ஏன் இந்த இடத்துல வச்சு வச்சிருக்கீங்க?
நல்லன்றான்டா டேய்.